தமயந்தி சீரியலில் எனக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம தமயந்தி வந்து ரெடி ஆகி அந்த ஃபங்க்ஷனில் வந்து கலந்துக்கலாம் தான் இருக்காங்க. அதாவது போட்டி நடக்குதுல்ல, சமையல் போட்டி, அதில் கலந்துக்கலான் இருக்கிறப்ப வந்து கீழே வந்து நலனோட அப்பாவும் சித்தி சைலஜா வந்து கிண்டல் பண்ணுறாங்க. இவ என்னமோ போட்டியில் ஜெயிக்கிற மாதிரி வந்து முன்னாடி வந்து ரெடி ஆகிட்டு நிற்கிறா. இதில் வேற ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸாக வந்து போட்டுட்டு வந்திருக்கா. எனக்கு செம காமெடியாக இருக்குது. இவ என்ன நினச்சிட்டு இருக்கா? பத்தில் பதினொன்றாவது வந்தால் சமைக்கிறதுன்னு நினச்சாலா? இவளால் எப்படி இந்த போட்டியிலலாம் ஜெயிக்க முடியும்? மாமா இந்த விஷயம் நமக்கு தெரியுது, ஆனால் மொதல் ரவுண்ட்லேயே இவெல்லாம் தோற்று அசிங்கப்பட்டு தான் வெளியில் வரப்போறா. அப்போ தான் இதோட உண்மையான ஒரு வெற்றினா எவ்வளோ கஷ்டம்னு தெரிய வரும். இவ என்னமோ வந்து அசால்ட்டாக வந்து போகிறா. இதை நினச்சாதான் காமெடியாக இருக்குங்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் டிமோட்டிவேட்டாக பேசுகிறாங்க. ஒரு பக்கம் வந்து பாட்டி வந்துடுறாங்க, நாயகி பாட்டியும் தமயந்தி தம்பி வரணும் வராங்க. அக்கா எப்படி இருந்தாலும் போட்டியில் வந்து ஜெயிச்சிருவேன், அதனால தான் நான் உங்களை வாழ்த்தலான்னு வந்திருக்கோன்னு சொல்லிட்டு திண்ணூறு எடுத்து நெத்தியில் வந்து பூசுகிறாங்க. காலையில் சீக்கிரம் எழுந்துச்சி வெள்ளனமாக கோயிலுக்கெல்லாம் போயிட்டு அபிஷேகம்லாம் பண்ணிட்டு பிரசாதத்தை எடுத்துகிட்டு வந்திருக்கம்மா, கண்டிப்பாக நீ ஜெயிப்ப. நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் மற்றவங்கெல்லாம் காம்படிஷனில் கலந்துக்கிறவங்கள பார்த்தாலே பெரிய பெரிய ஆளாக இருக்காங்க, பெரிய பெரிய புக்கெல்லாம் எழுதுனவங்க தான் இந்த போட்டியில் வந்து கலந்துக்கிறாங்க. ஏம்மா இது ஒரு சாதாரண விஷயமா? பெரிய பெரிய ஆளுங்க எவ்வளோ நேரம் வேணாலும் போட்டியில் வந்து கலந்துக்கிட்டோம், அது விஷயம் இல்லை. இல்லை ஏகப்பட்ட புக்கெல்லாம் எழுதியிருக்கேன், அது மீன் பண்ணி கிஃப்ட்டு கொடுக்க போகிறாங்களா இல்லை மொதல் பரிசு கொடுக்க போகிறாங்களா? ரெண்டுமே கிடையாது. அந்த நேரத்தில் உப்பு சர்க்கரை எல்லா காம்பினேஷனை வச்சு ஒரு டிஷ்ஷை வந்து உருவாக்கி காட்டணும். அந்த டிஷ்ஷோட கைப்பக்குவம் எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு பார்த்து தான் வெற்றியாளர்களை செலக்ட் பண்ணுவாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலை வரலாறுலாம் முக்கியம் இல்லைம்மா, அன்னபூர்ணியோட முழு ஆசீர்வாதமும் உன்கிட்ட இருக்குது, கைப்பக்குவம் உன்கிட்ட இருக்குது. அப்படி இருக்கும்போது நிச்சயம் நீதாம்மா ஜெயிப்ப, அதில் எனக்கு மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லைங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம நாயகி பாட்டி, அப்படியா பாட்டி, இது தெரியாமல் நான் மட்டும் குழப்பத்தில் இருந்தேன். இது மாதிரிலாம் நீ குழம்புறதுக்கு நீ மட்டும் காரணம் இல்லை, பக்கத்தில் இருக்கிறவங்க தான் காரணம் அப்படின்னு சொல்லும்போது, அப்பாப்பா குடும்பமே பைத்தியமாக இருக்குமா, அது எவ்வளோ பெரிய போட்டி, என்னமோ வந்து சாதாரண ஒரு போட்டி மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. இனிமேட்டு இங்கெல்லாம் இருந்தால் நமக்கு பைத்தியம் பிடிச்சிருன்னு சொல்லிட்டு அவர் மட்டும் போகிறாங்க. இன்னும் உங்கள் மாமனார் வந்து திருந்தவே இல்லையா, மன்னிக்கவே இல்லையா, அவர் இன்னும் அப்படியே தான் இருக்காங்க. ஏமா சைலஜா நீ கூட கண்டுக்காம போற, எனக்கு ஒன்றுமே புரியலையே, என்னதான் நீ உன் மனசுல நினச்சிட்டு இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ எதுக்கு தேவையில்லாம அவங்கள வம்பிழுக்கிறீங்க, என்னம்மா அது நல்லா இருக்கீங்களான்னு கேட்டது தப்பா தமயந்தி, என்ன நினச்சிட்டு இருக்க, அவ மாட்டுக்கு இங்கே நிற்கிறா, பெரியவங்க வந்திருக்காங்கன்னா எப்படி இருக்கீங்க என்ன இருக்கீங்கன்னு கேட்டா நல்லா தானே இருக்கும். பாட்டி நக்கலாலாம் பேசாதீங்க, அமைதியா இருங்க அப்படின்னு நம்ம தமயந்தியும் அவங்க தம்பி வரணும்னு சொன்னனால அமைதியாக இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அபிராமி அம்மா வராங்க. பூஜையில் வந்து கலந்துக்க சைலஜா நீங்களும் வாங்கன்னு சொல்லிட்டு பூஜை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்கம்மா இருக்கான் நலனு அப்படின்னு சொல்லும்போது நலன் வந்து ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்கான். பிரீத்தி பிரீத்தி இங்கே வாமா அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து பூஜை வந்து பண்ணி முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் நலன் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடும், ஃபோன் பேசிக்கிட்டே இருக்கான். எப்படி இருந்தாலும் வந்து பிரீத்தி வேணா கொண்டு போய் ட்ராப் பண்ண விட சொல்லட்டா, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் நானே போய்க்கிறேன், உங்களுக்கு எதுக்கு சிரமம், என்ன சிரமம் அப்படின்னு சொல்ல போயிட்டு இருக்காங்க அந்த இடத்துல.
இப்போ நீ தூள் கலப்பணும் சரியா? எதை நினச்சி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பிரீத்தி ஏதாவது சொன்னுன்னா சொல்லு. இப்போ நீங்கள் மெஸ்ஸில் எப்படி சமைப்பீங்களோ அதே மாதிரி சமைச்சா போதும். நான் ஏன் சொல்கிறேன்னா உங்களை சுற்றி கேமரா அது இதுன்னு ஏகப்பட்ட விஷயம்லாம் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் ஒரு பொருட்டாவே நினைக்காதீங்க. நீங்கள் உண்டு, கரண்டி உண்டு, சமையல் உண்டு, கைப்பக்குவம் உண்டுன்னு இருந்தால் கண்டிப்பாக வந்து ஜெயிச்சிடலாம் சரிங்களா? யார் என்ன பண்ணுறான்னு முக்கியம் இல்லை. ஆனால் நம்ம பாத்திரத்துக்குள்ளே என்ன விதமான டிஷ் வந்து பண்ணுறோம், கைப்பக்குவமாக எப்படி இருக்குது, எவ்வளோ டேஸ்ட்டாக பண்ணுறோம், எவ்வளோ வந்து டெடிகேஷனாக பண்ணுறோன்னு மட்டும்தான் முக்கியம். பாத்தியா இத்தனுண்டு பிரீத்திக்கு எவ்வளோ விஷயம்லாம் தெரிஞ்சிருக்கு. பிரீத்தினா சும்மாவா? என்கரேஜ் பண்ணுறதுல ஒரு படி மேலே தான். பாட்டி எப்படி எங்கள் பிரீத்தி? சூப்பர்மா, உன்ன மாதிரி ஒரு பொண்ணு இருந்தால் வாழ்க்கையில் பிரச்சனை வந்தால் கூட ஈஸியாக பனி போல் வந்து உருகிடும் மாதிரி நாயகி பாட்டி வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. வருண் வந்து பார்த்து சிரிக்கிறாங்க. பிரீத்தி ஒரு பக்கம் பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. அவங்க அண்ணன் நலன் வந்து வராங்க. அம்மா எனக்கு முக்கியமான வேலை இருக்குது. ஏன்டா ஃபோனில் வந்து மணிக்கணக்கில் பேசிட்டு இப்போ என்னடா முக்கியமான வேலை இருக்குங்கிற, தமயந்தியை போய் கொண்டு போய் காம்படிஷனில் வந்து விடு அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா எனக்கெல்லாம் வேலை இருக்குது. டேய் அப்படின்னு சொன்னோன்னா சரிம்மா என் தமயந்தியை நானே கொண்டு போய் விட்டுறேன்னு சொல்லி தமயந்தியை கையை பிடிச்சிட்டு அப்படியே கூட்டிகிட்டு போகிறாங்க. என்ன ரெண்டு பேரும் சமாதானம் ஆகிட்டாங்களா? அப்படிதான் தெரியுது. ஆனால் எந்த அளவுன்னு தெரில, பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம நாயகி பாட்டிக்கிட்ட அபிராமி அம்மா காரில் போயிட்டே இருக்காங்க. ஏங்க மெஸ்ஸுக்கு வந்து போகலாங்க. என்னது மெஸ்ஸுக்கு போகணுமான்னு சொல்லி பிரேக் அடிச்சிட்றாங்க. இன்னும் முக்கால் மணி நேரம் தான் டைம் இருக்குது. இந்த முக்கால் மணி நேரம் டயத்தில் நான் உன்னை மெஸ்ஸில் கொண்டு போய் ட்ராப் பண்ணிட்டு திருப்பி வந்து காம்படிஷனில் விட்டேன்னு வச்சுக்கேன், காரில் போனாலே லேட் ஆகிடும். தேவையில்லாமல் பர்ஃபார்ம் பண்ணுற வேலையை வச்சுக்காத. அந்த மெஸ்ஸில் தான் எங்கள் அம்மா குடியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது எங்கள் அம்மாட்ட எதுவாக இருந்தாலும் சொல்லிட்டு ஆரம்பிச்சாதான் எனக்கு வெற்றி கிடைக்கும். நான் பரிபூர்ணமாக நம்புகிறேன். அப்படி இருக்க சூழ்நிலை என்னை கொண்டு போய் விட போறீங்களா இல்லையா? என்னால் முடியாது. என்ன நினச்சிட்டு இருக்க? அது ஒரு சாதாரண ஒரு கட்டிடம். அப்படி இருக்க சூழ்நிலை அதில் போய் அம்மா அப்பா எல்லாம் இருக்காங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்கா? என்னங்க என் மனசுல ரொம்ப காயப்படுத்துறாதீங்க அப்படின்னு சொல்றாங்க நம்ம தமயந்தி. சரிம்மா நீ வந்து நல்ல விதமாகவே இருந்துக்க, எந்த பிரச்சனையும் இல்லை. அங்கே உங்க அம்மா இருக்காங்கன்னே வச்சுக்க. ஆனால் எனக்கெல்லாம் நேரம் இல்லை. அம்மா உன்னை என்ன சொன்னாங்க, காம்படிஷனில் கொண்டு போய் விடுனாங்க. அம்மா பேச நான் என்றைக்குமே தட்ட மாட்டேன். அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக நீ மாட்டு இறங்கிக்க, ஓகே வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இறங்கிட்டு அப்படியே பாதி வெளியே விட்டுட்டு நலன் மட்டும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. பின்னாடியே ஒரு ஆட்டோ வருது. அந்த ஆட்டோவில் வந்து ஏறிக்கிட்டாங்க. ஏற்கனவே குட்டி, அந்த பெரியவர், செல்வி எல்லாரையும் வர சொல்லியிருக்காங்க. டோருக்கு பக்கத்தில் நின்று ஃபீல் பண்ணுறாங்க அந்த இடத்துல நம்ம தமயந்தி. அம்மா பெரிய காம்படிஷனில் கலந்துக்க போகிறோமா, கைப்பக்குவம்னா உன்கிட்ட இருந்தாமல் எனக்கு கைப்பக்குவம் வந்திருக்கு. அங்கெல்லாம் சமையல் போட்டியில் கலந்துக்கிட்டாலே நம்ம கைப்பக்குவம் இல்லாமல் தோத்துருவோம்னு சொல்லி ஏகப்பட்ட பில்டப்லாம் பண்ணியிருக்காங்க. நீ மட்டும் எனக்கு ஆதரவாக இருந்தனா கண்டிப்பாக நான் ஜெயிச்சிருவோம்மா, ப்ளீஸ்மா எனக்கு ஆதரவாக இருமா அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. நீ இருந்தால் மட்டும்தான் என்னால் இந்த மெஸ்ஸை வந்து கைப்பற்ற முடியும். ஏகப்பட்ட சூழ்ச்சி, நயவஞ்சகம், ஏகப்பட்ட சதியெல்லாம் தாண்டி தான் இந்த போட்டியில் நான் ஜெயிக்க போகிறேம்மா. என்ன நடக்கும்னு தெரிலம்மா, நீ எனக்கு துணையாக இருந்தால் தான் அடுத்தடுத்த ரவுண்டு போய் ஃபைனல் போட்டியில் என்னால் கலந்துக்க முடியும். ஃபைனல் போட்டிலையும் ஜெயிச்சா இந்த மெஸ்ஸை வந்து மீட்டெடுக்க முடியுமா, தயவு செஞ்சு எனக்கு உதவி செய்யுமா அப்படின்னு சொல்லும்போது சுற்றி வந்து ஜனங்க வந்து குடியிடுறாங்க. அதாவது தமயந்தியோட ஆதரவாளர்கள் வந்து இருக்காங்க. ஏமா காலையிலேயே நான் கோயிலுக்கு போயிட்டு தமயந்தி வந்து கண்டிப்பாக ஜெயிக்கணும்னு நான் சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லி எல்லாரும் வெகுவாக வந்து பாராட்டுறாங்க. நம்ம தமயந்தி வந்து இருபது ரூபாவில் வந்து சூப்பராக வந்து சமைச்சு எல்லாருக்கும் தடபடலாக வந்து விருந்து வச்சிருக்கா. அப்படி இருக்கிறப்ப எத்தனை பேர் வந்தாலும் சரி பனி போல் வந்து எல்லாமே விலகி அவள் சூப்பராக வந்து ஜெயிக்க போகிறான்னு சொல்லி எல்லாரும் வந்து வெகுவாக வந்து பாராட்டுறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நீங்களாம் எனக்கு பாராட்டுறீங்க. ஆனால் எனக்கு நெருக்கமாக உள்ளவங்களே நான் ஜெயிப்பனாங்கிற மாதிரி சந்தேகம் இருக்காங்க. ஏமா உனக்கு நெருக்கனா நாங்கள் தானம்மா, உன்னை சின்ன வயசுலேருந்து நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது எங்களை விடையா உனக்கு நெருக்கமானவங்க யாரும் இருப்பாங்க? பாத்தியாக்கா, உன்னை எதுக்காகவும் யாருக்காகவும் விட்டே கொடுக்க மாட்டாங்க இங்கே இருக்கிற ஜனங்கள்லாம். அதனால கண்டிப்பாக நீ ஜெயிக்க தான் போற. அக்கா இப்படியே பேசிகிட்டே இருந்தா உனக்கு டைம் போகிறதே தெரியாது. ஆட்டோ எடுத்து கிளம்புன்னு சொல்லும்போது அதே ஆட்டோவில் வந்து போயிட்டே இருக்காங்க. நடுவில் ஆட்டோ வந்து பாதி வழியில் நின்றுது. இன்னும் காம்படிஷன் ஆரம்பிக்க பதினஞ்சு நிமிஷம் தான் இருக்குது. ஆனால் சீக்கிரம் ஏதாவது பண்ணுங்கண்ணே அப்படின்னு சொல்லும்போது காம்படிஷனுக்கு வேற நேரமாகுதே. நலன் வந்து பேசுகிறாங்க. இன்னமும் டோர் பக்கத்தில் நின்றுக்கிட்டு அம்மாட்ட பேசுறியா இல்லை வந்துகிட்டு இருக்கியா? நான் வந்துகிட்டு இருக்கேங்க. ஆனால் வர வழியில் வந்து ஆட்டோ வந்து ரிப்பேர் ஆகிடுது. அப்படியே வந்து செக் பண்ணிட்டு இருக்காங்க ஆட்டோ டிரைவர் அந்த இடத்துல. நேரத்தை பார்க்குறாங்க, ரொம்ப பயப்படுறாங்க அந்த இடத்துல. நம்ம தமயந்தி ஒரு பக்கம் ஃபோன் வருது. யாரா பண்ணுறான்னு பார்த்தா நம்ம நலன் தான் வந்து கால் பண்ணுறாங்க அந்த இடத்துல. என்ன தமயந்தி இன்னமும் வந்து கிளம்பிட்டியா, இல்லை உங்கள் அம்மாவோட ஆசீர்வாதம் வேணும்னு சொல்லிட்டு அங்கேயே உட்காந்து பூஜை பண்ணிட்டு இருக்கியா? ஓவரா பண்ணாதீங்க, வர வழியில் ஆட்டோ வந்து பிரேக் டவுன் ஆயிடுச்சு, எனக்கு என்ன பண்ணுன்னு தெரில. வாவ் சூப்பர் சூப்பர், இதுக்கு தான் நான் அப்பயே சொன்னேன், நான் உன்னை காரில் அந்த இடத்துல ட்ராப் பண்ணிட்டு திருப்பி வந்து இங்கே காம்படிஷன் நடக்கிற இடத்துக்கு வந்தாலே டயத்துக்கு வர முடியுமான்னு தெரில. இப்போ ஆட்டோ வேற பிரேக் டவுன், ஆட்டோ சரியாகி கிளம்புறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடும் போல இருக்கே. இன்னும் ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் நீ அந்த இடத்துல இருந்தே ஆகணும். உனக்கான என்ட்ரி டைம் இல்லைம்மா, போட்டி டைம் வந்து ஆரம்பிக்க போகுது. மேபி பார்க்கலாம், இந்த வாட்டி நீ போட்டி போடாமையே தோத்துருவ போல இருக்கே. Wow super super, போட்டி போட்டு தோத்தா கூட பரவாயில்ல, காம்படிஷனில் வந்து கலந்துக்கிட்ட என்ன நடக்குதுன்னு சுவாரஸ்யமாக இருந்திருக்கும். நீ எல்லாம் போட்டி போடாமையே தோற்று போயிட்ட, அம்மாவோட ஆசீர்வாதம் இருந்தால் போதுமா, போட்டி வந்து ஆரம்பிச்சிருச்சு, இப்போ என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு நக்கலா வந்து பெஸ்ட்டே ஃபோன் வைக்கிறாங்க. தமயந்தி வந்து இங்கேயும் அங்கேயும் தடுமாற்றத்தோடு இருக்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோட அதிரடி மாசம் முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.